விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு தற்செயலா வந்தது கிடையாது. ஏன்னா பிப்ரவரி மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில பல மாதங்களாக மூடப்பட்டிருந்த ஒரு ரகசிய கதவு திறக்க போகுது. இந்த மாசத்துல நீங்க நிறைய லட்சியங்களை மனசுல சுமந்துக்கிட்டு அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய உடல் நலம் ஒத்துழைக்காமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால நெஞ்சு சளி பிடிக்கக்கூடிய அளவிற்கு எந்த உணவையுமே viruchigam சாப்பிடாமல் இருப்பது மிகவும் நன்மை. நீங்க கவனமாக இருக்கணும். இந்த மாசத்துல ஒரு சின்ன தவறு ஏதாவது நீங்க செஞ்சிட்டா போதும், அது மிகப்பெரிய வாய்ப்பையே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து வேரோடு பிடுங்கிவிடும். அதனால தப்பி தவறி கூட எந்த விதமான தவறையும் செய்யாம இருக்கணும். விருச்சிகத்தில் இருக்கக்கூடியவர்களை தேடி இந்த வீடியோ வந்திருக்குன்னா அவர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இறுதியாக வரக்கூடிய இரண்டு நிமிடத்தை தவறாமல் முழுவதுமாக பாருங்க. இந்த மாதம் ஏன் வேற மாதிரி இருக்க போகுதுன்னா, வேத ஜோதிடத்தில் செவ்வாய் மங்களகரமான ஆட்சி. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாச நிலையை தேடி நகரப்போகுது. நான் தான் ஆரம்பத்திலே சொன்னனே, நீங்க பல லட்சியங்களை சுமந்துக்கிட்டு அடியெடுத்து வைக்க போறீர்கள். அப்படி நகரும் பொழுது மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். தனிமையாக இருக்கிற மாதிரி நீங்க உணருவீங்க. யாரையுமே நம்ப முடியாத ஒரு நிலையில தான் எந்நேரமும் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். காரணம் என்னன்னா, வாழ்க்கையில் நான் ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல பனிரெண்டு ராசியில யார் இருக்கான்னா முதல் இடத்தை பெறுவது viruchigam தான். அந்த அளவுக்கு நம்பியவர்களே உங்களை கைவிட்டிருப்பார்கள். நீங்க எதற்குமே கவலைப்படாம முன்னேறி செல்லுங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல இருந்து உங்களுடைய கர்மா சுத்திகரிக்கப்பட போகுது. அதாவது சனி பகவானே பழைய கர்ம கணக்கை முடிக்க போகிறார். இது நாள் வரைக்கும் நீங்க யாரோ செய்த எவரோ இழைத்த பழியையும் பாவத்தையும் சுமந்துகிட்டே இருந்தீங்க இல்லையா, அவையெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. செவ்வாய் மிகப்பெரிய அளவுல கடினமான முடிவுகளை எடுக்க வைக்கும். அப்படி நீங்க கஷ்டப்பட்டு மேலே ஏறி வரும்பொழுது அந்த தெய்வமே விருச்சிகத்தை கையை பிடிச்சி தூக்கி விட போகுது. சரியாக சொல்லணும்னா இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளின் அருமை உங்களுக்கு இப்ப புரியாது. ஆனா அதே வாய்ப்புகள் எதிர்காலத்துல உங்களை வேறு நிலைக்கு கொண்டு போகும். மிகப்பெரிய அளவுல கோபுரத்தை நோக்கி viruchigam நகர்ந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. முப்பது வயது ஆனாலுமே பரவாயில்ல, எந்த விதமான மன அழுத்தத்திற்கும் ஆளாகாம இருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையே முப்பதிலிருந்து தான் ஆரம்பிக்கும். முப்பது வயதுல தான் யார் நல்லவர் யார் கெட்டவர், எது பாலு எது விஷம்னே உங்களுக்கு புரியும். இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு வேலையும் அமைய போகுது, பணமும் சேரப்போகுது. அதாவது பதினைந்தாம் தேதி வரை குழப்பமான ஒரு நிலை இருக்கும். எதை செஞ்சாலுமே தாமதமாக தான் செய்யுவீங்க. இதெல்லாம் நமக்கு தேவைதானா, நம்ம வாழ்க்கைக்கு இதை நாம செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கும். ஆனா பிப்ரவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல உங்களுக்கே என்ன வேணும் அப்படின்னு திடகார்த்தமா ஒரு முடிவை எடுக்க முடியும். அனாதையாக இருந்த உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஆதரவு கிடைத்தே தீரும். அது உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரியும் இருக்கலாம், இல்ல உங்களுடைய கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களாகவும் இருக்கலாம். அவர்கள் மூலமாக நீங்க அரசை தொடர்பு கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். அல்லது எதிர்பாராத பரிந்துரை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எந்த விதமான பரிந்துரையுமே இல்லாம அனாதையாக நீங்க இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ஆதரவு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு அளிக்க போகுது. பண விஷயத்துல தடைப்பட்ட பணம் வந்தே தீரும். நீங்க பழைய கடனை இன்னமும் சுமந்துகிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. புதிய வருமானம் விருச்சிகத்தை தேடி வந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பிப்ரவரி இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் எந்த விதமான அவசரமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. நிதானமாக நிறுத்தி ஒண்ணுக்கு நூறு முறை யோசிச்சுட்டு ஒரு விஷயத்துல இறங்குங்க. இங்க நான் ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். ஆனா நான் எங்கேயுமே இதை பொதுவா சொல்லவே மாட்டேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் இதை மறைக்கவே கூடாதுன்னு தோணுது. நீங்க இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இது எனக்கு வேலை செய்யுமான்னு.
சந்தேகம்தான் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது. என்னன்னா பிரச்சனைகள் வெளியில இல்லை, கிரகத்திலையும் இல்லை, உங்களுடைய மனசுக்குள்ளதான் இருக்கு. தயவு செய்து நீங்க அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியே வர வேண்டும். என்னால இது முடியும் அப்படின்னு நீங்க நம்பினாலே போதும், வெற்றி உங்களை தேடி நிச்சயமாக வந்தே தீரும். இந்த ஜெகத்துல இருக்கக்கூடிய யாரோ ஒரு மனிதர் அதே விஷயத்தை செய்து முடிக்கும் பொழுது ஏன் உங்களால் சாதிக்க முடியாது? நிச்சயமாக முடியும். இந்த மாதம் விருச்சிகத்திற்கு உணர்ச்சிகள் நிறைந்த மாதம்னே சொல்லலாம். பழைய நபர்கள் உங்களுடைய நினைவிற்கு வந்து வந்து செல்வார்கள். நீங்க மிகப்பெரிய முடிவுகளை எடுக்க முடியும். கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய மறைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாம் வெளியே வரக்கூடிய மாதம்தான் இது. அதனால் எந்த விதமான பிரிவும் ஏற்படாது. மிகப்பெரிய தெளிவு பிறக்கும். இந்த பிப்ரவரி மாதத்திற்கு மேல நீங்க தூங்கிக்கிட்டு இருந்த நேரங்கள் மாறப்போகுது. இதனால் வரைக்கும் நீங்க எந்த நேரத்துல தூங்குனீங்களோ அந்த நேரத்தில் உங்களால் இனிமே தூங்க முடியாது. கனவுகள் தீவிரமாக இருக்கும். லட்சியங்கள் அதிகமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். தனியாகவே இருக்கணும் அப்படின்னு தோணும். காரணம் என்னன்னா, viruchigam தனித்து இருந்தா மட்டுமே தான் வாழ்க்கையில் ஜெயிக்கும். இது மனசோர்வு கிடையாது. மிகப்பெரிய அளவுல ஆன்மீகத்துல நீங்க உயர்ந்துகிட்டே இருக்கிறீங்க. அதாவது ஃபீனிக்ஸ் பறவையை விருச்சிகத்தோடு ஒப்பிடுவார்கள். மிகப்பெரிய அளவுல எதிரிகள் உங்களை எரித்தாலும் நீங்க மாற்றத்தை உருவாக்கி கொண்டு மிகப்பெரிய எழுச்சியுடன் எழுந்து நிற்பீர்கள். அந்த குணம்தான் இது நாள் வரைக்குமே உங்களை வாழ்க்கையில முன்னேறி செல்ல உதவிக்கிட்டு இருக்குது. இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, எல்லாருக்குமே உங்களை பற்றியும் உங்களின் திறமைகளை பற்றியும் விளக்கம் கொடுப்பதை நிறுத்துங்க. தேவையே இல்லை. அவர்கள் என்னதான் உங்ககிட்ட விளக்கம் கேட்டாலும் நீங்க பத்து அடி அப்படி தள்ளி போனதுமே உங்களை பற்றி தவறாகவும் இழிவாகவும் தான் பேசுவார்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு நம்முடைய நேரத்தை வீணாக்கி நாம் எந்த விதமான விளக்கத்தையும் கொடுக்க வேண்டாம். முக்கியமா உங்களுடைய அடுத்த திட்டங்களை பகிராமல் இருங்க. அவர்களிடம் கோபமாக பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதம் அமைதிதான் உங்களுடைய கவசமே. நீங்க எந்த அளவிற்கு அமைதியாக இருக்கின்றீர்களோ அத்தனை சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும். பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமையில சிவப்பு பூ அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி, இதை முருகனுக்கோ அல்லது அங்காளம்மனுக்கோ நீங்க வழங்கும் பொழுது மிக பெரிய அளவுல உங்களின் வாழ்க்கை உயரத்தை நோக்கி மட்டுமே தான் நகர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு விளக்கை ஏற்றி மனதிற்குள் அமைதியாக சொல்லுங்க, என்னுடைய கஷ்டகாலம் முடிந்தது, என்னுடைய விதி இப்போ மாறப்போகுது, நான் இந்த க்ஷணத்திலிருந்து நன்றாக வாழப்போகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமாக நடந்தே தீரும். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் முடிந்ததுமே நீங்களே திரும்பி பார்த்து சொல்வீர்கள், அப்பதான் எல்லாமே ஆரம்பிச்சது அப்படின்னு. மிகப்பெரிய அளவுல வாழ்க்கை மாறப்போகுது. ஏன்னா உங்களுடைய காலம் சத்தமில்லாமல் தொடங்கும், ஆனா மிகப்பெரிய வலிமையோடு ஆரம்பிக்க போகுது. ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு நெஞ்சில் பயமே இல்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.